கிளிநொச்சியில் இடம்பெற்ற கோர விபத்தில் இருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை தாண்டி அங்கு கூடியிருந்தவர்களின் மனிதாபிமானமற்ற செயலால் தான் ஒரு உயிர் போயிருக்கின்றது என்கின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. இதிலே பார்க்க வேண்டிய பல விடயங்கள் இருக்கிறது. இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். மற்றொரு செய்தியாக, முல்லைத்தீவில் ஆலய வளாகத்திற்குள் இருந்து நபரொருவரின் சடலம் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர முல்லைத்தீவில் மற்றொரு சோகமான சம்பவமும் பதிவாகி இருக்கின்றது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஒரு பெண் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட நிலையிலே சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அதே வீட்டில் தற்பொழுது பெண் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அவரது சடலமும் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இவை தொடர்பாகத்தான் இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டினை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். கிளிநொச்சியில் இன்றைய தினம் அதிகாலை வேளை ஒரு கோர விபத்து ஒன்று சம்பவித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விபத்தில் இருவர் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகிறது. இன்றைய தினம் அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவிலே இந்த விபத்து பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனையின் வீதி கிளிநொச்சி கரடிப்போக்கிற்கும் பரந்தன் சந்திக்கும் இடையிலே இந்த விபத்து பதிவாகி இருப்பதாக தற்பொழுது தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து கண்டி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று பரந்தன் அரச விதை உற்பத்தி நிலையத்திற்கு முன்பாக இருக்கின்ற பேருந்து தரிப்பிடத்தில் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. பயணிகளை ஏற்றுவதற்காக இவ்வாறு நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் பின்னால் வந்த டிப்பர் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து அந்த பேருந்துடன் மோதி இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அதற்கு பின்னால் வந்த, அதாவது டிப்பருக்கு பின்னால் வந்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து அந்த டிப்பரின் பின்பகுதியில் மோதி இருக்கின்றது. இதனால் அந்த மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர், அதாவது இளைஞன், சம்பவ இடத்திலே உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அந்த மோட்டார் சைக்கிளில் பயணித்த மற்றொரு இளைஞன் படுகாயங்களுக்குள்ளானதாக கூறப்படுகின்றது. ஆகவே வேக கட்டுப்பாட்டை இழந்து அடுத்தடுத்து இந்த விபத்து சம்பவித்திருக்கிறது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் பின்பகுதி டிப்பர் மோதி இருக்கின்றது. அதன் பின்பகுதியில் மோட்டார் சைக்கிள் மோதியே இந்த விபத்து சம்பவித்திருக்கிறது. இந்த நிலையில் அந்த பேருந்து பகுதி அளவிலே சேதமடைந்திருக்கிறது. அது தவிர மோட்டார் சைக்கிளில் பயணித்த நிலையில் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்த நிலையில் மற்றொருவர் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இந்த நிலையில் இதிலே பார்க்க வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், அந்த மோட்டார் சைக்கிளில் பயணித்த நிலையில் படுகாயமடைந்து இளைஞன் இவ்வாறு உயிருக்கு போராடி கொண்டிருந்திருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த பலர் இதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். நோயாளர் காவு வண்டிக்கு அழைக்கவும் இல்லை, அதனை தாண்டி சம்பந்தப்பட்டவர்களுக்கு தகவல் வழங்கவும் இல்லை. அதுக்கு பிறகாக போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அதன் தொடர்ச்சியாக போலீசார் நோயாளர் காவு வண்டிக்கு அழைப்படுத்த கூறி நோயாளர் காவு வண்டி வந்துதான் அந்த படுகாயமடைந்த நபரை ஏற்றி சென்றிருக்கின்றது. இந்த நிலையில் தான் அந்த நபர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதில் காலதாமதம் ஏற்பட்டிருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. ஒருவேளை அங்கு நின்றவர்கள் உடனடியாக நோயாளர் காவண்டிக்கு அழைத்து கூறியோ அல்லது உடனடியாக வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தாலோ ஒருவேளை அந்த இளைஞனை காப்பாற்றி இருக்கலாம் என்று போலீஸ் தரப்பிலிருந்து கூறியதாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. ஆகவே அங்கு நின்றவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டு நின்றிருக்கின்றார்களே தவிர அந்த நபரை, அதாவது உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற, துடித்துக் கொண்டிருக்கின்ற அந்த நபரை காப்பாற்றுவதற்கான எந்த ஒரு முனைப்பும் எடுக்கவில்லை. இது ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு கேவலமான செயல் என்றும் பலரும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். இன்று பலர் இவ்வாறு விபத்துக்கள் இடம்பெற்றால் அதனை காணொலியாக பதிவு செய்து சமூக வலைதளத்தில் பதிவேற்றி அதிகளவான லைக்குகளை பெறுவதையே நோக்கமாக வைத்திருக்கின்றார்களே தவிர ஒரு உயிருக்கான மரியாதை இங்கு இல்லை. ஒரு உயிருக்கான மரியாதை என்பது ஆயிரம் லைக், இரண்டாயிரம் லைக் என்பது போன்றுதான் தற்பொழுது இந்த உலகம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இது நாளை யாருக்கு வேண்டுமென்றாலும் நடக்கலாம். எங்களுக்குள் இருக்கின்றவர்கள், எங்களை போன்றவர்கள் விபத்தில் சிக்குகின்றார்கள், உயிரிழக்கின்றார்கள், படுகாயமடைகின்றார்கள். நாளை அந்த இடத்தில் நாங்கள் கூட இருக்கலாம். விபத்து யாருக்குமே நடக்காது என்று இல்லை. ஆனால் அதையெல்லாம் யாருமே சிந்திப்பதில்லை. நாளை எமக்கு நடக்கும் என்பதையும் யாரும் சிந்திப்பதில்லை. மாறாக ஏதோ வேற்றுக்கிரகவாசிகள் விபத்துக்குள்ளாகி இருப்பது போலதான் இவர்கள் பார்த்து விட்டு நகர்கின்றார்கள். இது ஒரு ஆபத்தான போக்கு. நாளை நீங்கள் விபத்தில் சிக்குகின்ற போதும் இந்த சமூகம் இப்படித்தான் உங்களை நடத்தும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையால் இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த மாற்றம் தான் நாளை எங்களையும் காப்பாற்றும் என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். எனவே ஒருவேளை யாராவது ஒருவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்று ஒரு உயிர் சில வேளை காப்பாற்றப்பட்டிருக்கலாம். அவர் உயிரிழப்பதற்கு மிக முக்கியமான காரணம் காலதாமதம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அதிவேகம் என்பது இன்று பலரின் உயிரை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதாவது டிப்பரை செலுத்துகின்றவர்களாக இருக்கலாம், பேருந்து செலுத்துகின்றவர்களாக இருக்கலாம், அதைவிட முக்கியமாக மோட்டார் சைக்கிள் செலுத்துகின்றவர்கள் வேக கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்துடன் மோதுவது அல்லது வீதியால் செல்லுகின்ற நபர்களுடன் மோதுவது அல்லது வாகனத்துடன் மோதுவது, இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அப்படித்தான் அந்த டிப்பரும் வேக கட்டுப்பாட்டை இழந்து பேருந்துடன் மோதி இருக்கின்றது. பின்னால் அந்த மோட்டார் சைக்கிளும் வேக கட்டுப்பாட்டை இழந்து டிப்பருடன் மோதி இருக்கின்றது. ஆகையால் இளைஞர்கள் மிக மிக அவதானமாக இருங்கள். இந்த மோட்டார் சைக்கிளை செலுத்துகின்ற போது மிக மிக அவதானமாக இருங்கள். விபத்துக்கள் ஏற்பட்டு நாளை உங்களது உயிர் போகலாம் அல்லது நாளை உங்களது உடல் பாகங்கள் போகலாம், நீங்கள் அங்கவீனமானவர்களாக கூட மாறலாம். ஆகையால் இதெல்லாம் ஒரு வினாடியில் நடந்துவிடும். ஆனால் காலம் முழுவதும் அந்த பாதிப்பு உங்களுக்கு இருக்கும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எனவே தயவு செய்து வாகனங்களை மெதுவாக செலுத்துங்கள். அதுதான் உங்களுக்கும் உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் நன்மை தரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மற்றொரு செய்தியாக, முல்லைத்தீவில் ஆலய வளாகத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் நபர் ஒருவர் சடலமாக இனங்காணப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது தொடர்ச்சியாக குறித்த சடலம் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் அப்பகுதியிலே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட விஸ்வமடு மாணிக்க பிள்ளையார் ஆலய வளாகத்திலே ஒரு மாமரம் இருக்கின்றது. அந்த மாமரத்திலே குரவில் உடையார்கட்டு பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக இனம் காணப்பட்டிருக்கின்றார். அது தொடர்பாக அதனை அவதானித்தவர்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியிருக்கிறார்கள். போலீசார் அந்த இடத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். அது தொடர்ச்சியாக சடலத்தை மீட்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்ததாக கூறப்படுகின்றது.
தொடர்ச்சியாக நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி சம்பவ இடத்திற்கு சென்று சடலத்தை உடற்கூற்று பரிசோதனைக்கு உட்படுத்துமாறும் அதற்கு பிறகாக உறவினர்களும் சடலத்தை ஒப்படைக்குமாறும் உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதன் அடிப்படையில் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த நபர் உயிரை மாய்த்துக் கொண்டாரா அல்லது வேறு ஏதாவது நடந்ததா, மரணத்திற்கு வேறு ஏதும் காரணங்கள் இருக்கின்றதா என்பது தொடர்பாகவும் போலீசார் தீவிரமான விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக முல்லைத்தீவு மூங்கிலாறு பகுதியில் பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த குண்டுமணி எனப்படுகின்ற எண்பத்தி நாலு வயதுடைய பெண்ணின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. குறித்த சடலம் நேற்றைய தினம் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு மூங்கிலாறு பகுதியில் இருக்கின்ற வீடொன்றில் பெண் ஒருவரின் சடலம் இருப்பதாக பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக போலீசார் அங்கு சென்றிருக்கின்றார்கள். இந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதியும் சம்பவ இடத்திற்கு சென்று சடலத்தை பார்வையிட்டதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளுக்கு பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்குமாறு அவர் உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் எடுத்துச் செல்லப்பட்டதாக செய்திகளிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியைச் சேர்ந்த எண்பத்தி நாலு வயதான இந்த குண்டுமணி எனப்படுகின்ற பெண் இந்த மூங்கிலாறு பகுதியில் காணி ஒன்றினை விலைக்கு வாங்கி சிறு கைத்தொழிலில் ஈடுபட்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையிலே அந்த பெண் சடலமாக மீட்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த மரணத்தின் பின்னணியில் என்ன காரணம் என்பது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அது தவிர குறித்த வீட்டில் சில வருடங்களுக்கு முன்னர் ஒரு இளம்பெண் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்ததாகவும் தற்பொழுது வெளியாக இருக்கின்ற செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் அதே வீட்டில் இவ்வாறு பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். எனவே இதன் பின்னணியில் ஏதாவது மர்மம் இருக்கின்றதா என்கின்ற சந்தேகமும் எழுப்பப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஜே கே ரிப்போர்ட்டுடன்.